இடம் வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். மொத்தம் பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரு பதினேழு லட்ச ரூபா. இந்த இடமானது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் சருகணியிலேருந்து ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு. பஸ்ஸு ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் பத்து ஏக்கரு ஐநூற்றி முப்பது தென்னை மரத்தோடு இருக்குது. இதில் பா முக்கால்வாசி மரம் காய்ச்சிக்கிட்டு இருக்குது, மீதி மரம் காய்க்காமல் இருக்குது. நல்ல கண்டிஷனில் தான் தோப்பு இருக்குது. கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. மற்றபடி தோப்பு ஒரு சூப்பரான தோப்புங்க. அதுவும் லோ பட்ஜெட்டுக்கு இப்படி ஒரு தோப்பு கிடைக்காது. ஒரு ஏக்கரு பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் ரேட்டு தான். நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். இதில் ஃப்ரீ சர்வீஸு, போரு எல்லாமே இருக்குது. ஒரு அருமையான தோப்பு, தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள். அது போக இந்த இடத்துல ஒரு பண்ணைக்குட்டை ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியும் மரத்தெல்லாம் என்ன கண்டிஷனில் பாருங்கள், சூப்பர் கண்டிஷனில் தான் இருக்குது. தோப்பு ஓரளவுக்கு பராமரிப்பில் தான் இருக்குது. நீங்கள் எடுத்து இன்னும் கொஞ்சம் பராமரிச்சிங்கன்னா தோப்பு ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். பாருங்கள், மரத்துடைய காயை பாருங்கள் என்ன சைஸில் இருக்குன்னு. நல்ல பெரிய பெரிய சைஸில் தான் இருக்குது. போரு தண்ணி வருது, நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த தோப்பு தேவைன்னா நேரடியாக சைட்டு விசிட்டு வாங்க, பாருங்கள். பிடிச்சிருந்தா உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். ஒரு அருமையான தோப்பு, லோ பட்ஜெட்டில் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி தோப்பு கிடைக்கிறது கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கஷ்டம். இப்போது நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நபர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு கிடைக்கும்.